ஸோ கர்த்தர் அதை விரும்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி எட்டு பதினேழு, இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பர் ரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. I am the Lord your God who teaches you to profit, benefit. <laughs> கடவுள் பாருங்க என்ன மாதிரி காரியத்தை பேசக்கூடியவரான். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் மீட்பருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த மாதிரி ஒரு போதனையை பண்ணும்போதே பயத்தோடு தான் மக்கள் கேட்குறாங்க. சில நேரத்தில் ஐயோ தவறான ஒன்றை கேட்டு அப்படின்னு போயிடுவேன். இல்லை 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 இல்லை, ஆண்டவரே சொல்கிறாரு, I am the Lord your God who teaches you to profit, benefit. Amen. அதாவது தேவனாகிய கர்த்தரே உங்களுக்கு என்ன போதிக்கிறாரு, என்ன சொல்லித்தர விரும்புகிறாருன்னா, எப்படி நீங்க ப்ராஃபிட் பார்க்கலாம், எப்படி நீங்க பெனிஃபிட் அடையலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித் தருகிற ஒரு தேவன் பாருங்களேன். அப்போ தேவனுடைய மனதில் உங்களை குறித்து, உங்கள் எதிர்காலங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து, நீங்கள் செய்கிற வியாபாரங்களை குறித்து இருக்கிற எண்ணம் என்ன? நீங்க ப்ராஃபிட்டை பார்க்கணுன்னு அவர் விரும்புகிறார். நீங்க பெனிஃபிட் அடையணும்னு என்ன பண்றாரு அவர் விரும்புகிறார். அப்போ லாபம் லாபம் அடையும் வழியை உங்களுக்கு சொல்லித் தருகிற தேவன்.